Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Navaratri special. இப்போ கும்பராசிக்கான பொது பலன், அதே மாதிரி துர்காம்மா கொடுக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரத்துக்கான மெசேஜாக இருக்கட்டும், அதுக்கான பரிகாரம், இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் பொது பலன் சொல்லுங்கள்.
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான பொது பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இவங்களோட ஹார்ட் ஒர்க்கான ஒரு அவுட்கம் வந்து கிடைக்கும். 8 மாதங்களாக பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு அவுட்கம் நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில், வரக்கூடிய ஒரு சில மாதங்கள்ல அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் குடும்ப ரீதியான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்க போகுது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கிறது அண்ட் அந்த நிகழ்வுகளுக்கான ஒரு பண தேவை, பொருள் தேவையை இவங்க ஈட்டுறது, ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அண்ட் இவங்க மேற்கொள்ளக்கூடிய பிரயாணங்கள், பயணங்கள் வந்து வரக்கூடிய நாட்கள், மாதங்களில் அது அவங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸில் வருது.
கும்பராசியோட முதலாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு துர்காம்மா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க?
அவிட்ட நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவங்க வந்து ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங்காக நினச்சிக்கணும். நம்ம துர்காமாவோட குழந்தை. ஸோ அப்போ நம்ம எதிர்நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான எதிர்ப்புகளையும் நம்ம எதிர்த்து போராடணும். ஸ்ட்ராங்காக அதுக்காக ஆப்போசிஷன் கொடுத்து நிற்கணும். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருந்துட்டாலே போதும், துர்காமாவே அவங்களோட எனர்ஜியில் இறங்கி அந்த ஆப்போசிஷன்ஸை தகர்க்கிறதுக்கான வேலைகளை இவங்க ரூபத்திலே இவங்க மூலியமாகவே செய்ய முடியும், செய்வாங்க. ஸோ இவங்க ஒரு விஷயத்தை மட்டும் அப்போ ஸ்ட்ராங்காக பதிய வைக்கணும் அண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இவங்களுக்கு துர்காமா தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
இந்த கும்பராசியோட அவிட்டம் நட்சத்திரத்துக்கு துர்காம்மா கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்க்கும்போது, டெய்லி துர்காமா படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து, அது வீட்லேயோ இல்லை துர்காமா சிலைக்கு முன்னாடியோ கோவிலில் கூட ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ளே. துர்காமாவினுடைய ஒரு எனர்ஜி எனக்குள்ளே ஃப்ளோ ஆகிட்டுருக்கு, அவங்களுடைய சக்தி எனக்குள்ளே ஃப்ளோ ஆகிட்டுருக்கு, எனக்குள்ளே ஊடுருவிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை மட்டும் மனதார மனசுக்குள்ளே ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஒரு 10 மினிட்ஸோ இல்லை 20 மினிட்ஸோ. ஸோ இதை டெய்லியும் இல்லை கிடைக்கிற நேரங்களில், ஆனால் டெய்லி வீட்டில் மார்னிங் இதை செஞ்சுட்டு அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும், இல்லை இவங்களுக்குள்ளேயே ஏதாவது ஒரு அடிக்ஷன் இருந்தால் கூட அதுலேருந்து வெளியேறத்துக்கு இவங்க போராடக்கூடிய எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு அந்த ரெமடியில் இருக்குது.
அதே மாதிரி கும்பராசியோட அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம். இந்த சதயம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
சதயம் நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஃபெமினைன் தன்மை இருக்கும், ஒரு பெண் தன்மை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதுவும் டிவைன் ஃபெமினைன் தன்மை இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ள அந்த ஃபெமினைன் தன்மை வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு, அவேக்கன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இவங்க அதை வந்து மரியாதை பண்ணணும். எனக்குள்ளே இப்படி ஒரு தன்மை இருக்கா, இதை நான் என்ன பண்ணுறது? சில பேருக்கு அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். அதெல்லாம் பாதர் பண்ணாமல் அதை இவங்க மரியாதை நிமித்தமாக அதை யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் துர்காமா நமக்கு தரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் அது, தந்த பிளெஸ்ஸிங்ஸ் அது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஹானர் பண்ணணும். ஸோ இதை மட்டும் அவங்க செஞ்சால் போதும். மேற்கொண்டு அவங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் பவராக இருக்கட்டும், இல்லை அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த ஒரு தன்மை மூலயமா அவங்களுக்கு அதிகமாக வெளிப்படும், அதிகமாக டெவலப் ஆகும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
இப்போ அந்த சதயம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரெட் கலர் ட்ரெஸ்ஸு வந்து வேர் பண்ணணும். ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு துர்காம்மா முன்னாடி உட்கார்ந்து ஒரு மெடிடேஷன் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஒரு மெடிடேஷன் எடுக்கணும். அந்த மெடிடேஷன் ஆனது நம்மளுடைய அடி வயிற்றுலேருந்து இருக்கணும். அந்த மூச்சு பயிற்சி அடி வயிற்றுலேருந்து எடுக்கணும். ஸோ அப்படி அது ஸ்ட்ராங்காக அவங்க பண்ணும் போது ஒரு விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ளே சொல்லணும். நான் என்னுடைய டிவைன் ஃபெமினைன் எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது எனக்குள்ளே அதிகமாயிட்டிருக்கு, எனக்குள்ளே அது வந்து ஆர்ப்பரிச்சிட்ருக்கு. டிவைன் ஃபெமினைன்றது ஆன்மீக பெண், ஆன்மீகத்தன்மை வாய்ந்த பெண் தன்மை எனக்குள்ள அதிகரிச்சிட்ருக்கு, இதற்கு துர்காமாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரிப்பீட்டடாக மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு. இதை வந்து தொடர்ந்து அவங்க செய்யும் போது ஸோ அந்த ஃபெமினைன் எனர்ஜி இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கம்ப்ளீட் பிளெஸ்ஸிங்ஸை இவங்களால அனுபவிக்க முடியும் வாழ்நாள் முழுவதும். அதுதான் அவங்களுக்கான ஒரு ரெமெடியாக இருக்குது.
அதே மாதிரி கும்பராசியோட அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எதை கேட்டாலும் கிளியராக கேளுங்க அப்படின்றாங்க. ஒரு நபர்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறீங்கனாலும் ஒரு ஹெல்ப் கேட்குறீங்கனாலும் கிளியராக கேளுங்க. அண்ட் நீங்கள் துர்காமா கிட்ட எது கேட்டாலும் கிளியராக கேளுங்க. நீங்கள் கிளியராக உங்களோட ரெக்குவயர்மெண்ட் கிளியராக இருந்தால் மட்டும்தான் அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கிடைக்கும். ஸோ அப்போது உங்களுடைய விருப்பங்கள் எதாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக தெரிவிங்க. நிச்சயமாக அதற்கான ஒரு சொல்யூஷன்ஸோ இல்லை அந்த ஒரு அவுட்கம்ஸோ உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். துர்காமா கிட்டேயும் எனக்கு இந்த வாழ்க்கை வேணும், எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வேணும் அப்படின்றத தெளிவாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான உதவிகள் கிடைக்கும் அப்படின்றதும் இவங்களுக்கு துர்காமா தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு துர்காமா என்ன மாதிரியான பரிகாரம் கொடுக்குறாங்க?
ஓகே, இவங்களுக்கான பரிகாரம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிள் தான். இவங்களுடைய வீட்டில் துர்காமா ஃபோட்டோ இருந்ததுனாலோ இல்லை துர்காமா சிலை இருந்ததுனாலோ ஒரு பிளெயின் ஒயிட் பேப்பர் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு என்ன தேவையோ, கரெக்டாக இவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதி துர்காமாவினுடைய ஃபோட்டோக்கு பின்னாடி வச்சிடணும், அவ்வளோதான். ஸோ இதை பண்ணிட்டு அது ஒன்று ஒன்றா நடக்கும் போது கூட அந்த எழுதின பேப்பர்ஸை பக்கத்தில் எங்கே அம்மன் கோயிலில் யாகம் வளர்க்குறாங்களோ அந்த யாக குண்டத்தில் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடாக கூட மாற்றி மாற்றி ரீசைக்கிள் பண்ணலாம்.
நடந்த பிறகு
ஆமாம், நடந்த பிறகு. ஆனால் எழுதி ஒன்று ஒன்றா எழுதி துர்காம்மா ஃபோட்டோ இல்லை சிலைக்கு பின் அடியில் வச்சுட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு அது நடக்கும். நடக்கும்போது இந்த விஷயத்த பண்ணணும். ஸோ இதுதான் அவங்களுக்கான ஒரு ரெமெடியாக இருக்குது. இவங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இவங்களோட ஹார்ட் ஒர்க்கான ஒரு அவுட்கம் வந்து கிடைக்கும். 8 மாதங்களாக பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு அவுட்கம் நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில், வரக்கூடிய ஒரு சில மாதங்கள்ல அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் குடும்ப ரீதியான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்க போகுது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கிறது அண்ட் அந்த நிகழ்வுகளுக்கான ஒரு பண தேவை, பொருள் தேவையை இவங்க ஈட்டுறது, ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அண்ட் இவங்க மேற்கொள்ளக்கூடிய பிரயாணங்கள், பயணங்கள் வந்து வரக்கூடிய நாட்கள், மாதங்களில் அது அவங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸில் வருது.
கும்பராசிக்கான நவராத்திரி ஸ்பெஷல் பலன் சொன்னீங்க. அதே மாதிரி இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்துக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜ், அதாவது துர்காமா கொடுத்த ஸ்பெஷல் மெசேஜ், துர்காமா கொடுத்த பரிகாரம், இது எல்லாமே ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. இது வந்து வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இதை பார்த்து பயனடைஞ்ச வியூவர்ஸ் வந்து அவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது அவங்க போய் அவங்க கமெண்ட் பாக்ஸில் ஓம் துர்காமா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணால் போதும், பண்ணுவாங்கன்னு நம்பலாம். நன்றி.
நன்றி.